இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 331, ஆல் போர்டு 1, 500 set, 1000 set 1, 1,50,000 ரூபா வின்னிங். 1 ஸ்ட்ராங்கு. 9 7 24. ஸ்ரீ சக்தி 423. Mr. Thozha A board 7 1, B board 1 6, C board 0 2 8, all board 7 1 0, 500 set, 1000 set. ஏன் 1000 செட்டு கொடுக்குறேன்னா, கொடுக்குற நம்பர் அதே இடத்துல தான் வரும். 7 வந்தால் ஏ போர்டில், அதுக்காக தான். ஆல் போர்டில் எந்த இடத்துலாலும் வரலாம். ஏபிசி 710 12 18 60 62 68, 110 18 62 68. Diamond number DA AB ABC D board. Names number post பாருங்கள்.